ஆனாலும் கர்த்தரோ என் தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறார். கர்த்தரோ என் கேடகமாயிருக்கிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். எத்தனை பேர் சொல்லுவீங்க, நான் பயப்பட மாட்டேன், இயேசு என் கூட இருக்கிறார். என் எதிர்காலத்தை குறித்து பயப்பட மாட்டேன், என்னுடைய பிரச்சனைகளை குறித்து பயப்பட மாட்டேன், என் சத்துருவை பார்த்து பயப்பட மாட்டேன், தேவர் என் கூட இருக்கிறார். அந்த பாடல் எல்லாரும் இணைந்து கைத்தட்டி பாட போகிறோம். பயம் இல்லையே, பயம் இல்லையே, பயம் இல்லையே, என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதால். எதிர்கால பயம் இல்லை, என் கர்த்தர் எனக்கு துணையாயிருக்கிறார். கேடகமும் மகிமையும் அவர், நான் பெற்ற சிறந்த கைமாறு அவர். கைத்தட்டி பாடுவோமா? நல்லா இணைந்து பாடுவோம், ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். கை கொண்டு வந்தவங்க எல்லாம் நல்ல கையை தட்டி மனதார கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். சொல்லுங்கள், பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனால். கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன் ஆமென் இருப்பதனால் தலை நிமிர செய்வீர்.
என்னுடன் நீ
கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன் என்னுடன் இருப்பதனால் தலை நிமிர செய்வீர். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். பாடுங்கள். பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். என் கீதமுமானீர், என் ரட்சிப்புமானீர், என் ஜீவனின் பலனானவரே. சொல்லுங்கள். என் கீதமுமானீர், என் ரட்சிப்புமானீர், என் ஜீவனின் பலனானவரே. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீர். என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை எல்லாரும் சத்தமாய் சொல்லுங்க. கேடகம், கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிர செய்வீர். கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிர செய்வீர். பயமில்லையே, பயமில்லையே, பயமில்லையே. சொல்லுங்கள். என் கர்த்தர் ஆதரவாய் என்னோடு இருக்கிறார். பயமில்லையே, எதிர்கால என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். என் நல்ல மேய்ப்பர் நீர் என் முன் செல்கின்றீர், பசுமையாக நடத்திடுவீரே. நல்ல மேய்ப்பர் நீர் என் முன் செல்கின்றீர், பசுமையாக நடத்திடுவீரே. எதிரிகளின் முன்னே நிரம்பி வழிய செய்து என் தலையை நிமிரச் செய்வீர். சொல்லுங்கள். எதிரிகளின் முன்னே நிரம்பி வழிய செய்து என் தலையை நிமிரச் செய்வீர். கேடகம், கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். பயமில்லையே, பயமில்லையே, பயமில்லையே. சொல்லுங்கள். என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே.
என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால். ஹல்லேலூயா, ஆமென். நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? எழுந்து நின்று கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி ஒரு பாடலை கூட பாடி நாம் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க கர்த்தர் என் கூட இருக்கிறார்? ஆமென். கர்த்தருடைய அன்பு என்னை இன்றைக்கும் ஆளுகை செய்கிறது. அவருடைய பிரசன்னம் எனக்குள்ள இருக்கிறது, இந்த சபையில இருக்கிறது என்று எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லாருடைய கண்களையும் மூடி, ஆண்டவரே என்னை உம்முடைய கிருபைக்குள்ள உம்முடைய கரங்களுக்குள்ள நான் மறுபடியும் கொடுக்கிறேன். என் ஆவி ஆத்தும சரீரத்தை உங்க கையில கொடுக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையில சிலுவை எனக்கு முன்பாக இருக்கட்டும், உலகம் எனக்கு பின்னால இருக்கட்டும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆண்டவரே, நான் உமக்கு பின்பாக உமக்கு பின்னாக ஓட நான் ஆயத்தமா இருக்கிறேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? உங்க வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சிலுவை முன்னால், உலகம் பின்னால், இயேசு சிந்திய இரத்தத்தினால் பெறுகிற விடுதலையை நான் அடைகிறேன். ஹல்லேலூயா. சிலுவையன் முன்னால், இந்த உலகமன் பின்னால், சிலுவையன் முன்னால், இந்த உலகமன் பின்னால், இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. கைத்தட்டி பாடுவோம் சேர்ந்து. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். உலகத்தின் பெருமை செல்வத்தின் பற்று எல்லாம் உதறிவிட்டேன். உலகத்தின்
பெருமை செல்வத்தின் பற்று
எல்லாம் உதறிவிட்டேன். உடல் பொருள் ஆவி உடைமைகள் யாவையும் உணர்ந்து சொல்லுங்க, ஆண்டவருடைய கையில கொடுக்கிறேன். உடல் பொருள் ஆவி
உடைமைகள் யாவும்
ஒப்பு கொடுத்து விட்டேன். நான் அவர் ஆலயம், எனக்குள்ளே இயேசு. உணர்வோடே நான் அவர். ஆமென், ஆமென், ஆமென். எனக்குள்ளே இயேசு. என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவே. என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் உணர்வோடு சத்தமாய் மகிமையாய் இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
வேதனை நெருக்கம் இன்னல்கள் இடர்கள் எதுவும் பிரிக்காது. வேதனை சத்தமாய் சத்தமாய் உணர்ந்து பாடுங்கள். எல்லார் கரங்களை தட்டி உற்சாகமாய் சேர்ந்து, வெற்றி வேந்தன் என் இயேசுவின் அன்பால் முற்றிலும் ஜெயம் பெறுவே. வெற்றி வேந்தன் என் இயேசுவின் அன்பால் முற்றிலும் ஜெயம். நிகழ்கின்ற காலம், நிகழ்கின்ற காலமோ வருகின்ற காலமோ, என்ன நடந்தாலும் நிகழ்கின்ற. எத்தனை பேர் உணர்ந்து சொல்றீங்க? எத்தனை பேர் உணர்ந்து ஆராதிக்கிறீங்க? ஆமே. சத்தத்தை உயர்த்தி, வாழ்வோ சாவோ வல்ல தூதரோ பிரிக்கவே முடியாது. வாழ்வோ சாவோ வல்ல தூதரோ, இயேசுவின் பின்னால் நான் செல்வேன்.
பிரிக்கவே முடியாது.
இயேசுவின் பின்னால் நான். ஆமென், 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 ஆமென். திரும்பி பார்க்க மாட்டேன்.
திரும்பி பார்க்க மாட்டேன்.
தீர்மானத்தோடே இயேசுவின் பின்னால் நான் செல்வேன். திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். பழையன கடந்தன, பழையன கடந்தன, புதியன புகுந்தன, பரலோக குடிமகன் நான்.
பழையன கடந்தன புதியன புகுந்த பரலோக குடிமகன் நான்.
பழையன. எத்தனை பேர் சொல்ல முடியும்? மறுரூபமாகி மணவாளன் இயேசுவை முகமுகமாய் காண்பே. சபையே, மறுரூபமாகி மணவாளன்.
மறுரூபமாய் மணவாளன் இயேசுவை முகமுகமாய் காண்பேன்.
எத்தனை பேருக்கு இந்த ஏக்கம் இருக்கிறது? சொல்லுவோம், இதயமெல்லாம் ஏங்குதையா பரிசுத்தரே, இதயமெல்லாம் ஆமென் ஏங்குதையா. இயேசுவே உந்தன் அன்பு நதியிலே என்னாலும் நீந்தணுமே.
என்னாலும் நீந்தனுமே.
இயேசுவே, மகிமை மகிமை மகிமை.
உந்தன் அன்பு நதியில் என்னாலும் நீந்தனுமே.
சபையை மறுரூபமாக்குங்கப்பா, உம்மை போல மாற்றுங்க ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே உந்தன் அன்பு நதியிலே என்னாலும் நீந்தணுமே. இயேசுவின் பின்னால் நான் சொல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவையன் முன்னால் இந்த உலகம் என் பின்னால். அறிக்கை செய்வோம், அறிக்கை செய்வோம். இயேசுவின் நாமத்தினால விடுதலை, இயேசுவின் இரத்தத்தினால விடுதலை, மாம்சத்திலிருந்து விடுதலை, உலகத்திலிருந்து விடுதலை, பிசாசிலிருந்து விடுதலை, அந்தகார பிடிகளிலிருந்து விடுதலை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மரணத்தின் பிடியிலிருந்து, அந்தகாரத்தின் பிடியிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்திருக்கிறார். நாம் இவ்வுரி உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல. சபையே, நீங்களும் நானும் நாளுக்கு நாள் மறுரூபமாக வேண்டிய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மணவாளனை தரிசிக்க வேண்டிய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சபை உயிர் மீட்சி அடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. நல்ல கையை தட்டி மனதார ஆர்ப்பரிப்போடு கர்த்தரை உயர்த்துங்க பார்க்கலாம். நீங்களும் நானும் கர்த்தர் தங்குகிற ஆலயம். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை வேறு பிரித்திருக்கிறார். நாம் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல. கர்த்தர் எப்படி உலகத்தார் அல்லாத இருந்தாரோ அதுபோல நீங்களும் நானும் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. வாழ்வோ சாவோ, வரும் காலமானாலும் நிகழ் காலமானாலும் தேவ தூதர்களானாலும் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது என்று எத்தனை பேர் நிச்சயமாய் சொல்ல முடியும்? நல்ல கையை தட்டி ஆவியில நிறைந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொருவர் மேலையும் தேவ கிருபை ஆளுகை செய்கிறது இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, நீர் எங்களை வெறும் விசுவாசிகளாக அழைக்கவில்லை, நீர் உமக்கு பின் செல்லுகிற சீஷர்களாக எங்களை அழைத்திருக்கிறீர். எத்தனை பேர் சொல்ல முடியும்? இயேசுவின் பின்னாக செல்லுகிற சீஷர்களாக, அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற மணவாட்டிகளாக கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி மனதார கர்த்தரை உயர்த்துங்க பார்க்கலாம். விடுதலை, விடுதலை, விடுதலை. ஆவியில விடுதலை உண்டாகட்டும், மாம்சத்துல விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும், பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும், சாபத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. ரேதா காராம்பாலா ஷதுரா மாகாத்திரே. ஹல்லேலூயா. ஒவ்வொருவருக்குள்ளாக, ஒவ்வொருவருக்குள்ளாக ஆண்டவரே இந்த அபிஷேகம் பற்றி எரியட்டும் ஆண்டவரே, கொழுந்து விட்டு எரியட்டும் ஆண்டவரே, கொழுந்து விட்டு எரியட்டும் ஆண்டவரே. ஆதி திருச்சபை ஜனங்களுக்குள்ளாக இருந்த அந்த ஏக்கம் எங்கள் சபைகளுக்குள்ள வரட்டும், மறுபடியும் வரட்டும். மணவாளனை தரிசிக்கிற ஏக்கம் வரட்டும், இதயத்தில் அந்த நோக்கம் வளரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
வாழ்வோ சாவோ நான் இயேசுவுக்காக நிற்பேன். வைராக்கியம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. ஓரிந்தா நாம கத்திரே, நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். இந்த உலகத்துல வாழும் போதும் இயேசுவோடு, நான் மரித்தாலும் இயேசுவோடு. Christianity is not a religion. அது ஒரு உறவு. It's a relationship with God through Jesus Christ. இயேசுவின் வழியாய் தேவனோடு உள்ள உறவுதான் கிறிஸ்தவம். இது ஒரு சடங்காச்சாரம் அல்ல. இங்க நடக்கிற ஆராதனையும் வெறும் சடங்குக்காக செய்கிறதல்ல. இது உணர்வு பூர்வமானது, இது உறவு பூர்வமானது. நான் இயேசுவோடு வாழுகிறவன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? நான் வாழ்ந்தாலும் இயேசுவுக்கா, மரித்தாலும் இயேசுவுக்கா. நான் வாழ்ந்தாலும் இயேசுவுக்கா, உணர்வோடு உரிமையாய், மரித்தாலும் இயேசுவுக்கா. நான் வாழ்ந்தாலும் இயேசுவுக்கா, மரித்தாலும் இயேசுவுக்காய். சொல்லுங்கள், நான் வாழ்ந்தாலும் இயேசுவுக்காய், மரித்தாலும். அப்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி உமக்காக, உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறே, உம்மை தானே நேசிக்கிறேன், உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை ஆமென். நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். சத்தத்தை உயர்த்தி, நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான் இயேசுவே, மரித்தாலும். ஆத்தும பாரத்தை எனக்குள்ள தாங்கன்னு சொல்லுவோம். ஆத்தும பாரம் தாருமையா, அபிஷேகத்தால் என்னை. சபையை நிரப்புங்கப்பா. ஆத்தும பாரத்தால் எல்லாரும் கேளுங்க. தாருமையா, அபிஷேகத்தால் நிரப்புமையா, நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் ஆமென். நான் வாழ்ந்தாலும் உம்மோடு, மரித்தா. காண்கின்ற உலகம் மாயை ஆண்டவரே சொல்லுங்கள். காண்கின்ற உலகம் மாயையா, காணாத பரலோகம் உண்மையா. காண்கின்ற உலகம் மாயையா, காணாத பரலோகம். அப்படி கரங்களை உயர்த்தி நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். இயேசுவே நான் வாழ்ந்தாலும் ஆவியானவரே மரித்தாலும். இப்ப ரெண்டு கரங்களை உயர்த்தி அசைத்து சத்தமாய் ஆஹா அல்லேலூயா. இப்படி ஆராதிங்க, இருதயத்திலிருந்து ஆராதிங்க. சபையார் சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா. பரிசுத்தமும் சத்தியமும் தாவீதின் திறவுகோலை உடையோருமாய கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். பரிசுத்தரே, இந்த இடத்துல நீர் உலாவிக் கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரங்கள். அல்லேலூயா. ஆமென். நல்ல கைகளை தட்டி பிதாவாகிய தேவனை சத்தத்தை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனா இருக்கிற இயேசுவை சத்தமா சத்தமா கையை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆவியானவராம் தேவனுக்கு நல்ல கையை தட்டி வாயை திறந்து ஆமென் மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா என்று ஆர்ப்பரிங்க. யாரும் மௌனமா இருக்க கூடாது, யாரும் வேடிக்கை பார்க்க கூடாது. எல்லாரும் உங்க சத்தத்தை உயர்த்தி வாயை திறந்து பரிசுத்த தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஆமென். நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் அதிசயங்களை செய்கிறவர். உமக்கு நிகரானவர் இந்த பூமியில வேற யாரும் இல்ல ஆண்டவரே. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் வேற யாரும் இல்லை ஆண்டவரே. ஆமென். வருகிற வாரம் முழுவதும் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் நம்மை நடத்தும்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எங்க கையை பிடிச்சு நடத்துங்கப்பா. நாங்கள் செய்கிற வேலைகளை தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க. ஆமென், ஆமென். இந்த வாரம் முழுவதும் நமக்கு கர்த்தர் நல்ல பாதுகாப்பை தரும்படி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. விசுவாச குடும்பங்கள் எங்கு இருந்தாலும் தெய்வீக பாதுகாப்பு அவர்களை ஆளுகை செய்யும்படியாய் வாகனத்துல போகும்போது வரும்போது வேலைகளுக்கு போகும்போது தொழில்களுக்கு செல்லும் போது ஆண்டவர் வெளிநாடுகளில் வெளியூர்களில் இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அகால மரணங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயற்கை சீற்றங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. கேளுங்க, ஜெபம் பண்ணுங்க. கொள்ளை நோய்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க.
விபத்துகள், நாச மோசங்கள் யாருக்கும் வராமல் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. சொந்தமான வீடு இல்லாதவர்களுக்கு கர்த்தர் சீக்கிரமாய் சொந்தமான வீட்டை கொடுக்கும்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆண்டவரே, சொந்தமான வீடு இல்லாதவர்களுக்கு சொந்தமான வீட்டை கொடுத்து ஆசீர்வதியும். ஆமென். நம்முடைய சபை ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஒரு நிமிஷம் எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, சபையில் நடக்கிற எல்லா ஊழியங்களும் உம்முடைய திட்டத்தை உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஊழியங்களாக இருக்கட்டும். இன்னும் பல திட்டங்களை கர்த்தர் உம்முடைய நாம மகிமைக்கு தந்து ஒவ்வொரு ஆராதனைகளிலும் ஜெபங்களிலும் உம்முடைய நாம மாத்திரம் எங்கள் நடுவில் மகிமைப்படட்டும். ஆமென். நம்மை சபையை சுற்றிலும் இருக்கிற கிராமங்களை கர்த்தர் ரட்சிக்கும்படியாய் ஒரு நிமிஷம் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, ஆண்டவர், எங்கள் சபையை சுற்றிலும் திரளான ஜனங்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொருவரையும் ரட்சிங்க. சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ரட்சிங்க ஆண்டவரே. உம்முடைய மந்தையில சேர்த்து கொள்ளுங்க ஆண்டவர். உம்மை அறிகிற அறிவுல ஆண்டவரே, சமுத்திரம் ஜலத்தினால நிறைந்திருக்கிறது போல எங்கள் தேசம் உம்மை அறிகிற அறிவினால நிரம்பி இருக்கட்டும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் இருக்கிற மூட நம்பிக்கைகள் விலகட்டும், மத பேதங்கள் விலகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் தேசத்தை ஆளுகை செய்து நடத்தும். எங்களை தாழ்த்துகிறோம், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம எல்லாரும் அப்படி முழங்கால் படியிடலாம். நாம் ஜெபிக்கும்படியாய் முழங்கால் படியிடலாம். முடியாதவர்கள் நீங்கள் எழுந்து நிற்கலாம். இது உங்களுடைய ஜெப நேரம். இவ்வளவு நேரம் நாம் கர்த்தரை ஆராதித்தோம், ஆண்டவரை மகிமைப்படுத்தினோம், பாடல்களை பாடினோம், கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று காணிக்கைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் கொடுத்தோம். இப்பொழுது இது உங்களுடைய ஜெப நேரம். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காய் நீங்கள் கர்த்தரோடு ஜெபிக்கிற நேரம், கர்த்தரோடு நீங்கள் பேசுகிற நேரம். எந்தெந்த எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் வந்திருக்கிறீர்களோ அவையெல்லாம் கர்த்தருக்கு தெரியும். ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாய் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வேத வசனம் சொல்லுகிறது, நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடிகள், விரல் நீட்டுதலை, நிபச் சொல்லை உன் நடுவிலிருந்து கர்த்தர் அகற்றுவார். உனக்கு விரோதமாய் இருக்கிற நுகத்தடிகள், சாப நுகத்தடிகள், சுமக்க முடியாத கடுமையான காரியங்களை கர்த்தர் உன்னை விட்டு விலக்கப் போகிறார். உனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற நிபச்சொற்கள், ஆமேன், உங்களுக்கு விரோதமாக போராடுகிற சத்துருடைய கிரியைகள், உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற பிசாசுடைய வல்லமைகளை கர்த்தர் உங்கள் நடுவிலிருந்து மாற்றப் போகிறார். எத்தனை பேர் இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி கூப்பிட வந்திருக்கிறீர்கள்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இந்த நேரத்தில் யாரும் வேடிக்கை பார்க்க கூடாது, யாரும் அங்குமிங்கும் பார்க்க கூடாது, யாரும் நீங்கள் இந்த நேரத்தை உதாசீனப்படுத்தக்கூடாது. உணர்வு பூர்வமாய் உள்ளத்திலிருந்து உங்க தேவைகளை சொல்லுகிற நேரம், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கிற நேரம். கர்த்தர் நம் நடுவிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். ஆமேன். ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்த தேவன், ஆமேன், அன்றைக்கு ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த ஆமென். தேசத்தை, இந்த உலகத்தை ஒழுங்காக்கினவர், இந்த உலகத்தை படைத்தவர், சீராக்கினவர். உன் வாழ்க்கையில ஒழுங்கற்றிருக்கிற, சீரற்றிருக்கிற உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த காலை வேளையில உலாவுகிறார். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. எல்லாரும் கைகளை தட்டி, கைகளை தட்டி, பின்னால இருக்கிறவங்க எல்லாரும் கைகளை தட்டி உற்சாகத்தோடு ஜெபிக்க ஆரம்பிங்க. நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது, நான் இருக்கிறேன் மகனே, நான் இருக்கிறேன், நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிற சத்தத்தை நீங்கள் கேட்க முடியும். உங்களை தேற்றுகிற, உங்களை ஆற்றுகிற, உங்களை நடத்துகிற, உங்களை போஷிக்கிற கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள், தகப்பனுடைய வீட்டில் வந்திருக்கிறீர்கள் என்கிற உணர்வோடு உங்கள் தேவைகள் எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுங்கள். உங்கள் காரியங்கள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு சொல்லுங்கள். சகோதரர்கள் ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் கைகளை தட்டி, சகோதரிகள் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய இருதயத்தை அறிந்திருக்கிற தேவன், உங்கள் பாரங்களை அறிந்திருக்கிற தேவன். வேத வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் மேல் உங்கள் பாரங்களை வைத்து விடுங்கள், உங்கள் கவலைகளை வைத்து விடுங்கள், அவர் உங்களை விசாரிக்கிறவர், அவர் உங்களை விசாரிக்கிறவர். இந்த இடத்துல வந்திருக்கிறார். மகனே, மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உன் அருகாமையில் வந்து கர்த்தர் கேட்கிறார். எல்லாரும் கையை தட்டி சொல்லுங்க, உற்சாகமா சொல்லுங்க, தகப்பனே, என் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பாரங்கள் மாற நான் ஜெபிக்கிறேன், என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாற ஜெபிக்கிறேன், என் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாக ஜெபிக்கிறேன். சொல்லுங்க, உங்க தேவைகளை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளை குறித்த எதிர்கால திட்டங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த ஜெப நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார், அவருடைய திட்டத்தை வெளிப்படுத்துவார். உங்கள் பிள்ளைகள் மேல, உங்கள் குடும்பத்துக்கு மேல ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டத்தை இந்த ஜெப வேளையில கர்த்தர் வெளிப்படுத்துவார். நல்ல கைகளை தட்டி மனதார ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். சொல்லுங்க, இந்த இடத்துல நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு ஆண்டவரே, உம்மை தேடி வந்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு ஆண்டவரே. இந்த ஆராதனையில ஒரு அடையாளத்தை எனக்கு காண்பீங்க. கேளுங்க பார்க்கலாம். ஒரு அடையாளத்தை எனக்கு காண்பீங்க, ஒரு அனுகூலமான அடையாளத்தை எனக்கு காண்பீங்க. இந்த இடத்திலிருந்து நான் சமாதானத்தோடு செல்லத்தக்கதாக ஒரு அடையாளத்தை எனக்கு காண்பியும் ஆண்டவரே. கேளுங்க, கேளுங்க சகோதரிகள், கேளுங்க சகோதரர்கள், கேளுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க, விடாதீங்க. இயேசுவின் நாமத்தினாலே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற, என் நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன். இந்த ஜெப நேரத்தில் கேளுங்க. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். விசுவாசத்தோடு கேளுங்க, உரிமையோடு கேளுங்க. ஒரு நல்ல வேலை வேணும் ஆண்டவரே, நல்ல தொழில் ஆசீர்வாதம் வேணும் ஆண்டவரே, நஷ்டங்கள் மாறணும் ஆண்டவரே, என்னுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படணும், என் குடும்பத்துல சமாதானம் உண்டாகணும், என் இருதயத்துல மகிழ்ச்சி உண்டாகணும். எத்தனை பேர், எத்தனை பேர் கேட்கிறீங்க? உங்க வாழ்க்கையில கர்த்தர் இடைபட விரும்புகிறார். உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹalleluya. அன்னாள் தன்னுடைய இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றி ஜெபம் பண்ணினா. எத்தனை பேர் இருதயத்திலிருந்து ஜெபம் பண்றீங்க? உங்க இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்றீங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்ய முடியுமே. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்ய முடியுமே. நன்றி அப்பா.